ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சோம் ஸ்ரீராஜ பைரவாய வசிய வசிய. ஓம் நங் மங் சிங் வங் யங் ரங் ரீம் ஸ்ரீராஜ பைரவாய சத்ருமித்ரு வசீராய குரு குரு வஸ்மானாய ஸ்வாக. ஓம் நங் மங் சிங் வங் யங் ரங் ரீங் ஸ்ரீராஜவாராயி சமேத ராஜ பைரவாய சத்ருமித்ரு வசீராய குரு குரு வஸ்மானாய ஸ்வாக. ஓம் நங் மங் சிங் வங் யங் ரங் ரிங் ஸ்ரீராஜவாராயி சமேத ஸ்ரீராஜ பைரவாய சத்ருமித்ரு வசீராய குரு குரு வஸ்மானாய ஸ்வாக. ஓம் நங் மங் சிங் வங் யங் ரங் ரிங் ஸ்ரீராஜவாராயி சமேத ஸ்ரீராஜ பைரவாய சத்ருமித்ரு வசீராய குரு குரு வஸ்மானாய ஸ்வாக. ஓம் நங் மங் சிங் வங் யங் ரங் ரிங் ஸ்ரீராஜவாராயி சமேத ஸ்ரீராஜ பைரவாய சத்ருமித்ரு வசீராய குரு குரு வஸ்மானாய ஸ்வாக. ஓம் நங் மங் சிங் வங் யங் ரங் ரிங் ஸ்ரீராஜவாராயி சமேத ஸ்ரீராஜ பைரவாய சத்ருமித்ரு வசீராய குரு குரு வஸ்மானாய ஸ்வாக. ஓம் நங் மங் சிங் வங் யங் ரங் ரிங் ஸ்ரீராஜவாராயி சமேத ஸ்ரீராஜ பைரவாய சத்ருமித்ரு வசீராய குரு குரு வஸ்மானாய ஸ்வாக. ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாக.
ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாஹ. ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாஹ. ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாஹ. ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாஹ. எப்பவுமே வந்து பைரவர் வந்து தேய்பிரில் வந்து கால பைரவராகவும் வளர்பிறையில் வந்து சொர்ண பைரவராக இருப்பார். வளர்பிறையில் சொர்ணத்தை இருப்பார். தேய்பிறையில் எவ்வளோ கஷ்டம் துன்பம் எவ்வளோ தடைகளானும் தேய்பிறையில் கால பைரவர் வந்து அவர் அருள்பாலிப்பார். அதுதான் தேய்பிறை வந்து கால பைரவர், வளர்பிறையில் சொர்ண பைரவராக இருப்பார். அந்த சூட்சுமம் யாருக்குமே தெரியாது. ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாஹ. ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாஹ. ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாஹ. ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாஹ. ஓம் நமோ ருத்ராய கபிலாய பைரவாய திரிலோகநாதாய ஸ்ரீராஜ பைரவாய ஹ்ரீம் பட் ஸ்வாஹ. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம்.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம்.
ஸ்வர்ண பிரதாயினி
ஸ்வர்ண பிரதாயினி பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா
பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக. தப்போ சரியா சேர்ந்து சத்தமாக சொல்லுங்கள், தப்பு கிடையாது. வாய் விட்டு சொல்லியா, வாய் விட்டு சொன்னால் தான் அது நோய் நம்ம விட்டு போகும். எந்த நோய்? பீடைகள், தொந்தரவு, தொல்லை, தவறான விஷயம், அந்த பீடைங்கிறது வெளியே போகும். வாய் விட்டு சொல்லணும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசீத பிரசீத ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்வர்ண பிரதாயினி பிரசித பிரசித ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஏ ஐ க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹ்ராம் ஹ்ரீம் குரூம் சகவும் ஆபத்து தாரணாய அஜாமிள வந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆக்ரஷ்ண பைரவராய மமதாரித்ய வித்வேஷ்ணாய
ஓம் ஐ க்ளாம் க்ளீம் க்ளௌம் ஹ்ராம் ஹ்ரீம் குரோம் சகவும் ஆபத்து தாரணாய அஜாகபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவராய மம தாரித்ர
வித்வேஷ்ணாய ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
வித்வேஷ்ணாய ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
இந்த மந்திரத்தை கண்டிப்பாக ஒரு நாளைக்காவது ஒரு 108 முறையோ 58 முறையோ தொடர்ச்சியாக 11 நாள் செஞ்சுட்டு வந்து சொல்லிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சொரணம் பண மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். சத்தியமான உண்மை நடக்கும். எவ்வளோ பண கஷ்டமாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 முறையோ அல்லது கம்மியான 54 முறையோ 11 நாள் சொல்லி முடிச்சிங்கன்னா அந்த பண தேவை பூர்த்தி ஆகும். இது நான் பல முறை கண்கண்ட முறை, எனக்கு வந்து கை கொடுத்த முறை. ஓம் ஏம் ஐம் க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹராம் ஹ்ரீம் குரூம் சகவும் ஆபத்து தாரணாய அஜாமிள
ஐ க்ளாம் க்ளீம் க்ளௌம் ஹராம் ஹ்ரீம் குரூம் சகவும் ஆபத்து தாரணாய அஜாமபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆகர்ஷண
லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆக்ரஷ்ண பைரவராய மம தாரித்ய வித்வேஷ்ணாய
மம தாரித்ர
வித்வேஷ்ணாய ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
வித்வேஷ்ணாய ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஏம் ஐம் க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹராம் ஹ்ரீம் குரூம் சகவும் ஆபத்து தாரணாய அஜாமிள லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆக்ரஷ்ண பைரவராய மம தாரித்ய வித்வேஷ்ணாய
ஓம் ஏ ஐ க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹராம் ஹ்ரீம் குரூம் சகவும் ஆபத்து தாரணாய அஜாமபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆகர்ஷண மம வித்வேஷ்ண வித்வேஷ்ணாய.
ஓம் வித்வேஷ்ணாய. ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஏம் ஏம் ஐ க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹராம் ஹ்ரீம் குரூம் சகவும் ஆபத்து தாரணாய அஜாமலமந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆக்ரஷ்ண பைரவராய மம தாரித்ரிய வித்வேஷ்ணாய
ஓம் க்ளாம் க்ளீம் க்ளோம் ஹராம் ஹ்ரீம் குரூம் சகவும் ஆபத்து தாரணாய அஜாமபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆக்ரஷ்ண பைரவராய மம தாரித்ரேய வித்வேஷ்ணாய.
வித்வேஷ்ணாய ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
ஓம் ஏம் ஐ க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹராம் ஹ்ரீம் குரூம் சகவும் ஆபத்து ஆபத்து தாரணாய அஜாமலமந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆக்ரஷ்ண பைரவராய மம தாரித்ரிய வித்வேஷ்ணாய ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவாய
ஓம் ஏம் ஐ க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹராம் ஹ்ரீம் குரூம் சகவும் ஆபத்து தாரணாய அஜாமபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆக்ரஷ்ண பைரவராய மம தாரித்ரிய வித்வேஷ்ணாய ஓம் ஸ்ரீ மகா ஸ்வர்ண பைரவராய நமோ நமக.
நமோ நமக. ஓம் ஹ்ரீம் வம்முடுகாய ஆபத்து தாரணாய குரு குரு அடுகாய.
ஓம் ஹ்ரீம் வம்மடுகாய ஆபத்து தாரணாய.